உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான மனிதர் ஒருவரை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா பேர் திரு ஸ்ரீதரன். ஐயாவுடைய தகப்பனார் பேர் திரு அமிர்தலிங்கம். அமிர்தலிங்கம் அவருடைய தகப்பனார் திரு பி மாணிக்கம் பிள்ளை அவர்கள், நினைவில் வாழும் திரு மாணிக்கம் பிள்ளை. திரு மாணிக்கம் பிள்ளை அவர்கள் விடுதலை போராட்ட வீரர், ராஜரிஷி அர்த்தநாரீச வர்மா ஐயா அவர்களுடைய நெருங்கிய நண்பர். குறிப்பாக மாணிக்கம் பிள்ளை அவர்களை பற்றி சொல்லணும்னா 1925ஆம் ஆண்டு சத்திரியன் பத்திரிகையில் வர்மா ஐயா சொல்கிறாரு, நாம் தற்போது சென்னை ராயபுரம் 93 பாதாள விக்னேஸ்வரன் கோயில் அந்த தெருவில் வந்து மாணிக்கம் பிள்ளை அவர்கள் வீட்டில் தங்கியிருக்கோம். அவருடைய தர்மபத்னியாரும் ஒழுக்கமுள்ள அவரது புத்திரர்களும் உண்டி முதலிய தேகபோஷணைக்குரிய விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அவர்களுக்கு இறைவன் சர்வாபீஷ்ட சித்திகளை வழங்குவானாக அப்படின்னு சொல்லி 1925 சத்திரியனில் பதிவு பண்ணுறாரு. 1931ஆம் ஆண்டு வீரபாரதி பத்திரிகை வர்மாயா நடத்துகிறாரு. அந்த வீரபாரதி பத்திரிகைக்கு வர்மாயா ஆசிரியர் அப்படின்னு சொன்னால் கூட அதில் அஃபீஷியலாக வந்து பிரிண்டட் பைன்னு இருக்கும் இல்லையா, printed by P Manickam Pillai at Kandan press Broadway தான் ரெக்கார்ட் ஆயிருக்குது. இந்திய வரலாற்றில் இந்திய நாடாளுமன்றத்தில் தடை செய்யப்பட்ட ஒரே தமிழ் பத்திரிகை அப்படிங்கிற புகழுக்குரிய அந்த வீரபாரதி பத்திரிகைக்குரிய ஆசிரியர் வந்து ராஜரிஷி வர்மா அப்படின்னா கூட அந்த பத்திரிகைக்குரிய அதிபராக இருந்தவர் பி மாணிக்கம் பிள்ளை. அப்புறம் 1955ஆம் ஆண்டு வாக்கில் சங்க காவியம்னு வர்மாயா நூல் எழுதியிருக்காரு. இந்த சங்க காவியத்தில் மாணிக்கம் பிள்ளை பற்றி நிறைய பாடியிருக்காரு. அவர் எவ்வளோ பெரிய வீரராக இருந்தார் அப்படின்லாம் பாடியிருக்காரு. 30களில் கல்லுக்கடை மறியல் போராட்டம் நடந்தப்ப அந்த கல் காய்ச்சறது இறக்குறதே தொழிலாக கொண்ட ஒரு கூட்டம் மாணிக்கம் பிள்ளை அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் மாணிக்கம் பிள்ளையுடைய வீரத்தை பார்த்து அவங்களாம் சிதறி ஓடினாங்க அப்படிங்கிற விஷயங்களை வர்மாயா தன்னுடைய பாடல்கள்லாம் பதிவு செஞ்சிருக்காரு. இந்திய விடுதலை போராட்டத்தில் குறிப்பாக தமிழர்களிலே இவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சும் அதிகம் அறியப்படாத தமிழ்நாட்டைச் சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவராக மாணிக்கம் பிள்ளை அவர்கள் விளங்குகிறார். இந்த பிள்ளை என்பது வன்னியர்களுக்கான பரம்பரை பட்ட பெயர் அல்ல. மாணிக்கம் பிள்ளை வந்து பெருமுக்கல், திண்டிவனம் போகிற வழியில் இருக்க பெருமுக்கல் அப்படிங்கிற ஊரை பூர்வீகமாக கொண்டவர். அங்காள பரமேஸ்வரி அவங்களோட குலதெய்வம். சென்னை ராயபுரத்தில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோயில் தான் இவங்க வந்து வழிபாடுகள் நடத்திக்கிட்டு வராங்க. அந்த மாணிக்கம் பிள்ளையுடைய மகன்களில் ஒருவர் அமிர்தலிங்கம், அவருடைய மகன்களில் ஒருவர் திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்கள். ரொம்ப நிறைய தேடி இதை எப்படி கண்டுபிடிச்சோம்னா, அந்த பாதாள விக்னேஸ்வரர் கோயில் தெருவுக்கே போய் அந்த தெருவில் இருக்க பெரியவங்களை விசாரித்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து நம்ம ஐயா அவர்களை கண்டுபிடிச்சிருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம் ஐயா, உங்கள் தாத்தா பற்றின நினைவுகளை பகிர்ந்துங்க. உங்கள் தாத்தா வர்மாயாவை நீங்கள் பார்த்தது, இந்த நினைவுகளை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கேசவத்தப்பா.
ராஜரிஷி அர்த்தநாரீசவர்மா அவர்கள் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். சென்னையில் வந்தால் எங்கள் வீட்டில் தான் தங்குவார். ராயபுரம் வீட்டில் இருந்ததெல்லாம் எனக்கு பிறப்பதற்கு முன்னாடியே நடந்தால அதை பற்றி விவரம்லாம் இப்போ உங்கள் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீடு தண்டையார்பேட்டையில் இருக்குது. அங்கே இருக்க உள்ள வருஷத்துக்கு ஒரு முறை அப்படி வந்து தங்குவார். ஒரு மாதம் எல்லாம் அப்படி தங்கிட்டு போவார். அவர் வந்து மிக தீவிர ஆன்மீகவாதி. காலையில் எழுந்த உடனே ஒரு 3-4 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வருவார். வந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ 11 மணிக்கா குளிச்சுட்டு சாப்பிடுவார். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுப்பார். 7 மணிக்கு மேலே சாப்பிடுவார். எங்கள் தாத்தா வந்து உண்மையான ஒரு காங்கிரஸ் தொண்டர். அவர் எஸ் சீனிவாச ஐயங்கார் அவங்கெல்லாம் ஒரு நெருங்கிய நண்பர்கள் அவங்க. காங்கிரஸுக்காக பாடுபட்டுட்டு அந்த ஆர்ம்ஸ் ஆக்டில் அரெஸ்ட் பண்ண ஒரு வாரண்ட் கூட அவர் மேலே இருந்தது. அதெல்லாம் கூட தப்பிச்சு வந்தார் அவர். ஆனால் கடைசி வரையிலும் தைரியமாக பகத்சிங் பற்றிலாம் பத்திரிகையில் எழுதினார். அதுக்காக தான் அந்த ஆக்டில் போட்டு அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஆனால் தைரியமாக நடத்தினார். அந்த பத்திரிகை தான் லேபரர்ன்ட்டு ஒரு ஆங்கில பத்திரிகை நடந்தது. அது வந்து மறைந்த முன்னாள் ஜனாதிபதி வி.வி. கிரி அவர்கள் ஆசிரியராக இருந்தார். பட் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவர் எதிலையும் கலக்காத தனியாக ஒரு துறை போல வாழ்ந்தார். நேர்மையான மனிதர், நேரம் தவறாத அந்தந்த காரியத்தை செய்யக்கூடியவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர்.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.